எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து மாமி இன்னைக்கு ஒரு ரெசிபி பண்ணலான் இருக்கேன். இதை ரெசிபின்னு சொல்கிறத விட ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். இப்போ இது வந்து யாரும் பண்ணுறதில்ல, பண்ணவும் தெரியறதில்ல. அந்த காலத்தில் இந்த மாசமாக இருக்கிறவாளுக்கு வளகாப்பு, சீமந்தம் இதுக்கெல்லாம் பொறிகொள்ளுன்னு சொல்லலாம், புரிகொள்ளுன்னு சொல்லுவா. மாசமாக இருக்கிற பொண்களுக்கு ஒரு 40-50 நாள் ஆனால் ஒரு வாந்தி, தலை சுத்தல் இதெல்லாம் இருக்கும். அப்போ அவளால் சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியாது. அப்போ வந்து இந்த தானியங்கள் எல்லாமே அவளுக்கு வந்து வயிற்றுக்கு சேர்ற மாதிரி, எல்லா சத்து இருக்கா மாதிரி, எண்ணெய் இல்லாமல் தேங்காய் இல்லாமல் இதை ரொம்ப அழகாக அந்த காலத்தில் பண்ணி கொடுத்தா எல்லாரும். இப்போ அந்த காலத்தில் எப்படி இதை இந்த பொறிகொள்ளு வீட்டில் பண்ணினாங்கிறத இன்னைக்கு உங்களுக்கு நான் இதை செஞ்சு காமிக்கிறேன். இதுக்கு வந்து தேவையான பொருள் இப்போ நம்ம பார்க்கலாம். பச்சை பயிறு, புரோட்டீன் இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ சத்து. பச்சை பயிறு எடுத்திருக்கேன். கொள்ளுல வந்து எவ்வளோ சக்தி இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த சாப்பிடாம இருக்கும்போது அவளுக்கு இந்த கொள்ளு வந்து ரொம்ப சத்து உடம்புக்கு. அடுத்தது நிலக்கடலை, தட்டைப்பயிறு, இந்த நம்ம மூக்கு கடலைன்னு சொல்லுவோமோண்ணா, கருப்பு கொண்ட கடலை, பொரி நம்ம வறுத்து போட்டுக்கலாம். சீடை நான் வந்து சின்ன சின்னதாக போட்டு வச்சிருக்கேன். இப்போ வந்து வரமிளகா, ஒரு மஞ்சள் துண்டு, பெருங்காயம், உப்பு தேவையான அளவு. இந்த முந்திரி நம்ம மேலே போட்டுக்கலாம், வறுத்து வச்சிருக்கேன். இந்த நவதானியங்கள் எல்லாமே நம்ம முதல் நாளே ஊற வச்சிடணும். கிட்டத்தட்ட 8 மணி நேரம் 10 மணி நேரம் இது ஊறணும். முதல் நாள் தனித்தனியாக நம்ம ஊற வச்சுட்டு மறுநாள் காலம்புரை இந்த நவதானியத்தை எல்லாத்தையும் களைஞ்சு நல்லா இருத்து கல் இல்லாமல் இதை தனித்தனியாக ஒரு துணியில நம்ம காய வச்சு வைக்கணும். இப்போ இது மாதிரி நீங்கள் முதல் நாளே எல்லாத்தையும் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் அதை எப்படி ஊற வச்சிருக்கேன், வறுக்கிறது எப்படிங்கிறத இப்போ காமிக்கிறேன். அதுக்கு வந்து நம்ம இந்த மிளகா, மஞ்சள், பெருங்காயம், உப்பு இதை நாளையும் அம்மியில வச்சு நைஸாக நான் அரைச்சி கொண்டு வந்து வச்சுக்கிறேன். அப்போதான் அந்த நவதானியங்களை தடவி வறுக்க முடியும். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
இது ஊற வச்சிருக்கேன் தண்ணியில், அப்பதான் நைஸாக மசியும். இந்த மிளகாயும் வச்சு நான் அரைச்சிக்கிறேன். இதுக்கு உப்பு தேவையான அளவு உப்பு. நான் எல்லாமே ஒரு நிதானத்தோடு தான் போடுவேன், நீங்களும் அப்படியே பண்ணிக்கலாம். எல்லாம் நைஸாக நான் அரைச்சிட்டேன். அம்மியில் அரைச்சாதான் இது வந்து நல்லா இருக்கும், நல்லா மசியும். அந்த காலத்துலேயும் அம்மியில தான் அரைப்போம். இப்போ இதை நான் பாத்திரத்தில் எடுத்து கொண்டு வரேன். வரமிளகா, ஒரு துண்டு மஞ்சள், பெருங்காயம், கல்லுப்பு எல்லாம் வச்சு அம்மியில் அரைச்சி நான் விழுதாக கொண்டு வந்திருக்கேன். இந்த பயிரெல்லாம் நான் நேற்றுக்கே ஊற வச்சுட்டேன் நைட்டு. இப்போ காலம்பரை தான் எல்லாத்தையும் வடிகட்டி தனித்தனியாக எடுத்து வெயிலில் காய வச்சு நான் வச்சுருக்கேன். பயிர் வகையெல்லாம் தனித்தனியாக வறுக்கிறேன். முதல்ல நான் கொள்ளை வறுத்துக்கிறேன். வெறும் சட்டியில தான் போடுறேன். இப்போ இந்த கொள்ளு வாசனை வந்துடுச்சு, வறுத்துட்டோம். இந்த கொள்ளை வந்து நான் அந்த பேசன்ல கொட்டிக்கிறேன். அடுத்தது பச்சை பயிறு, இதை வறுக்கிறேன். இந்த பச்சை பயிறு நல்லா வறுத்துட்டேன், வாசனை வந்துடுது. இந்த தோலெல்லாம் கூட எடுத்துட்டு வருது. இப்போ இதை நான் பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ தட்டைப்பயிறு போட்டிருக்கேன், தட்டைப்பயிரை வறுத்துக்கிறேன். இந்த ஊற வச்ச தட்டைப்பயிறு இப்போ நான் சட்டியில் வறுக்கிறேன். நல்லா வாசனை வந்துடுத்து. இது வறுபட்டு போச்சு. இப்போ இதை எடுத்து நான் அதில் கொட்டிக்கிறேன். இப்போ இந்த கொண்டக்கடலையே வறுத்துக்கிறேன். இந்த குத்துக்கடலை வந்து கொஞ்சம் நேரம் ஆகும் இந்த தோலெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு. இது நல்லா வறுக்கணும். நான் இதை வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கொத்துக்கடலை நான் இப்போ வறுத்துட்டேன். இது நல்லா வறுக்கணும். இது கொஞ்சம் வறுக்கிறது இதாக தான் இருக்கும். தோலெல்லாம் வரும். தோல்லாம் வரும்போது கூட நம்ம எடுத்து போட்டுடலாம். நான் தோலெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ இதை சேர்த்துக்கிறேன். அடுத்தது நிலக்கடலை.
நிலக்கடலை சீக்கிரம் வந்துடும். இந்த நிலக்கடலையும் வறுத்தாச்சு, அதையும் இதில் கொட்டிக்கிறேன். இப்போ இந்த பொரியை வெறும் சட்டியில் போட்டு வறுத்துக்கிறேன். இதுக்கு நான் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடுறேன். பொரி வந்து உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு நிறைய வேணும்னா நிறைய கூட போட்டுக்கலாம். பொரி வந்து நம்ம தனியாக தான் எடுக்க போகிறோம், இதோட எடுக்கலை. பொரி இப்போ நான் தட்டில் மாற்றிக்கிறேன். இந்த கருவேப்பிலையை வெறும் சட்டியில் வறுத்துக்கிறேன். இந்த கருவேப்பிலையை நான் வறுத்து தனியாக எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து உப்பு காரம் நம்ம போடணும். நம்ம அதுக்கு தான் அம்மியில அரைச்சி வச்சிருக்கோம். மஞ்சள், பெருங்காயம், உப்பு, வரமிளகாய். ரொம்ப காரம் வேண்டாம், ஏன்னா ரொம்ப காரம் இருந்தால் மாசமா இருக்கிறவா சாப்பிட முடியாது, பெரியவா சாப்பிட முடியாது. அதனால இதை கொஞ்சமா நமக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கலாம். இது பாருங்க, நான் ஒரு ஸ்பூன் தான் போடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். இப்போ இதெல்லாம் கலந்தாச்சு. எல்லா நவதானியம் போடணுங்கிறது இல்லை, அதெல்லாம் மொத்த கொட்டை இதெல்லாம் வாயில கடிக்க முடியாம இருக்கும், அப்பெல்லாம் போடுறது இல்லை. இப்போ இதை வந்து ஒரு நம்ம அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயில்ல வைக்கணும். வச்சா அந்த மிளகா நம்ம போட்ட மொறுமொறுப்பு வந்துடும். அதனால இதை நான் கொண்டு மாடியில சித்த நேரம் வச்சுட்டு எடுத்துன்னு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதை ஒரு அரை மணி நேரம் நான் வெயில்ல வச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். இதுல இப்போ மொறுமொறுப்பு, உப்பு, காரம் எல்லாமே இருக்கும். இந்த மிளகா தடவுறதுனால நம்ம வெயில்ல வைக்கணும். வெயில்ல வைக்கிறது தான் பழக்கம். இது மாதிரி நீங்க நவதானியம்லாம் ஊற வச்சு எல்லாத்தையும் வறுக்கணும். ஆனா வறுக்கிறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நாடி பிடிக்கும். ஒவ்வொரு பயிருக்கு தகுந்த அளவுக்கு வறுக்கணும். இப்ப வந்து இதுல வந்து சீடை அந்த காலத்துல இன்னும் கூட சின்ன சின்னதா போடுவா. நான் இங்க போட்ட சீடையை வச்சிருக்கேன், இதுல சீடையை கலக்கிறேன். இப்ப இந்த வறுத்த நம்ம பொடி மஞ்சள் பொடி போட்டு வறுத்த பொடியை போடுறேன். இப்ப பச்சை கருவேப்பிலை வறுத்தது இருக்கு, அதை கொஞ்சமா போட்டுக்கலாம். முந்திரி போடலாம், போட்டா உடம்புக்கு நல்லதுதான். அதனால முந்திரியும் போடுறேன்.
இந்த பொரிகொள்ளு அப்படின்னு சொல்லுவோம், உரிகொள்ளுன்னு சொல்றது. அது இப்போ ரெடி ஆயிடுது. தானியங்கள் எல்லாமே உடம்புக்கு நல்ல ஒரு சத்தை கொடுக்கறது. மாசமா இருக்கிறவா வாந்தி எடுத்துட்டு படுத்துட்டு இருப்பா, அப்போதைக்கு உடம்புல சத்து இருக்காதுங்கிறதுக்காக அந்த காலத்துல இது மாதிரி ஒன்று பல ஸ்நாக்ஸ் பண்ணி அவளுக்கெல்லாம் கொடுத்தேன். அப்புறம் இப்போ வளகாப்பு சீமந்தத்துக்கெல்லாம் சீர் வச்சுட்டு இருக்கோம். இதை வந்து பெரியவாளும் சாப்பிடலாம். சாதாரணமாக பண்ணி நம்ம வீட்டில் வச்சிருக்கும் ஸ்நாக்ஸ் மாதிரி பசங்களுக்கு கொடுக்கலாம், நம்ம சாப்பிடலாம், எல்லாம் பண்ணலாம். ஏன்னா இதில் அவ்வளோ சத்து இருக்கு. உங்களால் முடிஞ்சால் இந்த பயிர் வகையெல்லாம் இதே மாதிரி வெயில் அடிக்கும்போது வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்க. அப்படி சீர் வைக்க முடியல, வேணும் இதை செய்ய முடியல அப்படின்னா கீழே நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதுக்கு நம்பருக்கு ஃபோன் பண்ணாலும் உங்களுக்கு சீர் வைக்க வேணும்னா நாங்கள் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். இதை பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thangam mami samayal சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தாப்புல ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.